ஹாய், குட் மார்னிங் எல்லாத்துக்கும். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் நாள் வாக்கிங் போகிறேன். ஏன்னா கொஞ்சம் வெயிட் போட்டுட்டேன். 58 கிலோ இருந்தேன். இந்த ஒரு வாரமாக கொஞ்சம் அக்கா வீட்டு ஃபங்க்ஷன், அப்புறம் நல்ல சாப்பாடு, இப்போ பாப்பாவோட பிறந்த நாள், இதெல்லாம் வந்து நல்லா ஹெவி ஃபுட்டாக சாப்பிட்டு 58லேருந்து 62 கிலோவுக்கு மறுபடியும் வந்துட்டேன். உடம்பு வந்துட்டால் மறுபடியும் குறைக்க முடியாது. அதனால் வாக்கிங் கிளம்பியாச்சு. இப்போ தான் வீட்டுக்கிட்ட நடக்க ஆரம்பிச்சிருக்கேன். இனி அப்படியே எவ்வளோ தூரம் போகணும், அப்படியே சின்ன காளிங்கோயில் போய், பூக்கடமுக்கு போய், பஸ் ஸ்டாண்ட் வழியாக போய், பெரிய காளிங்கோயில் வழியாக வந்துடுவேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:45, 6:30ங்கும் போது வீடு வரணும். என்னோட எய்ம் 6:30ங்கும் போது வரணும். ஓகே, அதனால் நம்ம வேகமாக நடக்கலாமா? பார்த்துக்கோங்க. இப்போ தான் நான் நடக்கிறேன். நீ வேகமாக போக வேண்டியதான் வாக்கிங். நான் போயிட்டு திரும்பி வர டயத்தையும் உங்ககிட்ட காமிப்பேன். நான் பால் சொசைட்டி 2-3 கடைகள் மட்டும்தான் நீக்கியிருக்கு. மற்றபடி இன்னும் யாரும் எந்திரிக்கவில்லை. அதனால் உங்ககிட்ட பேசிக்கிட்டே அப்படியே நான் வேக வேகமாக போயிட்டு வந்துடுவேன். தெரியுதுங்களா? பால் சொசைட்டி, எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க பால் சொசைட்டி. இது மளிகை கடை. இது ரெண்டு தான் ஓப்பனில் இருக்குது. இன்னும் யாருமே எந்திரிக்கல ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். வாக்கிங் வந்து உடம்பு குறைக்கிறதுக்காக மட்டும் கிடையாது, நம்மளுடைய ஆரோக்கியத்துக்காகவும் தான். பேக் பெயின் அதிகமாக இருக்குது உக்காந்துட்டே இருக்கிறதுனால. அப்புறம் முட்டியெல்லாம் வலி எடுக்க ஆரம்பிச்சிடும் இனியெல்லாம். அதனால நம்மளோட உடம்பு நம்ம தானே பார்த்துக்கணும். அதனால் வாக்கிங் போகிறேன். நீங்களும் வாங்க போகலாம். இனிமேல் டெய்லியும் கம்பல்சரி வாக்கிங் போகிறதா முடிவு பண்ணியாச்சு. வாக்கிங் போகும்போது உங்ககிட்ட பேசி உங்களை அறுத்துக்கிட்டே தான் போவேன். நான் தனியாலாம் வாக்கிங் போக முடியாது. அதனால் நீங்களும் வாங்க வாக்கிங் போகலாம்.
இப்பொழுது வெளிச்சம் வந்து விட்டது. வண்டிகள்லாம் ஓட ஆரம்பிச்சிருச்சு. பொன்னையா பூபதி ஹாஸ்பிட்டல் கிட்ட வந்தாச்சு. 6:30க்கெல்லாம் வீடு போயிடுவேன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அப்படியே நடந்துகிட்டே பேசிக்கிட்டே போனால் மணி 6:30 ஆயிரும். வேக வேகமாக போயிடலாம். வெற்றிகரமாக முதல் நாள் வாக்கிங் முடிச்சிடலாம். பேசிக்கிட்டே சீக்கிரம் வந்த மாதிரி இருக்கே. இன்னும் கொஞ்சம் தூரம்தான், அவ்வளோதான். அப்படியே நடந்து போனோம்னா சீக்கிரமாக வீடு வந்துடும். வீட்டுக்கு போனதும் டீ குடிக்கலாம். வாக்கிங் வந்து ஏன் போகிறேன்னா, ரேஷன் கடையிலையும் உக்காந்துட்டே இருக்கேன் பொழுதுக்கு சேர்ல, நடக்கிறதே இல்லை. எங்கே போனாலும் வண்டியில் போகிறோம். அதனால கண்டிப்பாக முதுகு வலி, முட்டி வலி, எல்லா வலியும் வரும். அதுக்காகவே நடக்கிறேன். நம்ம சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நடக்கிறேன். 58 கிலோ இருந்தேன். நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ ஆக்டிவாக இருக்குது, அந்த வெயிட்டையே மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அதனால இது ஒரு நாளைக்கு மட்டும் பண்ணால் பத்தாது, டெய்லியும் பண்ணணும். அதுக்கு வந்து நீங்கள் கூட வரணும். இந்த மாதிரி பேசிக்கிட்டே வாக்கிங் போனால் போயிடலாம். அதனால நான் பேசுறது பூரா எனக்கு பின்னாடி வர்றவர் கேட்டுக்கிட்டே வந்துட்டார். ஐயோ கடவுளே, பைத்திய காலையிலேயே செல்ல வச்சுட்டு பேசிட்டு போகுதுன்னு நினச்சிருப்பாரு. பரவாயில்ல, நினச்சா நினச்சிட்டு போறாரு. நம்ம பாட்டில் நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு சிவனேன்னு போயிட்டு இருக்கோம் ரோட்ல ஓரமா. ஓகேவா? எப்ப பாரு லேட்டா எந்திரிச்சு எந்திரிச்சு இந்த டயத்துக்கு வெளியே பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருக்குங்க. நிஜமாலுமே சூப்பரா இருக்கு. உடம்புல பெற்ற உண்டானா வந்தாச்சு, சிக்னல் தாண்டியாச்சு. அடுத்தது அலங்கிய சிக்னல் தாண்டி கோயில் வழியா போனா நம்ம வீடு வந்துடும். வாக்கிங் போனா மட்டும் பத்தாது, நம்ம வாயையும் கட்டுப்படுத்தணும். அப்படின்னா தான் உடம்பு குறையும். டீ குடிக்கக்கூடாது தான், பால் டீ குடிக்காம போய் வர டீ மட்டும் குடிச்சுக்கலான்ட்டு இருக்கேன். அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போறாங்க எல்லாம். நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதான். இப்போ மணி எத்தனை? 6:15. 6:30க்கு வீடு போயிடணும்னு சொல்லியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நடைய வந்து பாஸ் பண்ணால் போயிடலாம். பேசிக்கிட்டே போகிறேன், போயிடுவேன். 6:30ங்கும் போது வீட்டுக்கு போயிடணும்.
காலையில் நேரமே எந்திரிக்கிறது எவ்வளோ நல்ல பழக்கம்னு இப்போதாங்க தெரியுது. இந்த இயற்கை காற்றுக்கு அதுக்கும் நிஜமாலுமே சொல்கிறேன், அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது. நான் மூஞ்சி கூட கழுவல, அது வேறு விஷயம். இருந்தாலும் சொல்கிறேன், இந்த காற்றுக்கும் வாக்கிங் போகிறதுக்கும் அவ்வளோ ஒரு நல்லா இருக்குது. கிளைமேட் சூப்பராக இருக்குது. அதனால் காலையில் நேரமே எந்திரிக்கிறது ரொம்ப நல்ல பழக்கம் அப்படிங்கிறத இன்றைக்கி நான் ஃபீல் பண்ணுறேன். இன்னையிலேருந்து டெய்லியும் கண்டிப்பாக இதை வந்து ரொட்டீனாக ஃபாலோ பண்ணலான்ட்டு இருக்கேன். நிறைய பேர் நினைப்பீங்க, இப்போ தான் நீங்கள் ஒல்லி ஆயிட்டீங்களேக்கா, ஏக்கா வாக்கிங் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருக்காதுங்கக்கா அப்படின்னு. அழகு முக்கியம் இல்லை, உடல் ஆரோக்கியம் தானே முக்கியம். அதனால வாக்கிங் போகிறேன்டா. கண்டிப்பாக குண்டாக இருந்தால் நமக்கு சோம்பேறித்தனம் தான் வரும். காலையிலேயே எல்லாம் நினச்சிருப்பாங்க, இந்த பைத்தியம் ஏதோ தனியாக பேசிட்டு போகுது அப்படின்ட்டு. பரவாயில்ல, அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும், நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம். அவ்வளோதான், அலங்கிய சிக்னல் வரப்போகுது. அலங்கிய சிக்னல் தாண்டினா நம்ம வீட்டுக்கு போயிடலாம். சாய்க்குட்டிக்கு லீவுங்கிறதுனால பிரச்சனை இல்லை, வாக்கிங் போகிறேன். ஸ்கூல் போனால் போவேன், தெரியல, பார்த்துக்கலாம். இன்னைக்கு பொழுது முடிஞ்சுது, நாளைக்கு பொழுது நாளைக்கு பார்த்துக்கலாம். தம்பி தூங்கிட்டு இருக்கான், அவன் எந்திரிக்கிறதுக்குள்ளே போயிடணும். எந்திரிச்சான்னா அம்மா காணான்னு அழுக ஆரம்பிச்சிருவான். அதனால் வயசானவங்கெல்லாம் எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்காங்க, நமக்கு தான் விடிய மாட்டேங்குது இல்லைங்களா? நமக்கு எங்கே போனாலும் என்ன குழம்பு வைக்கலாம், என்ன சமையல் பண்ணலாம், இதே தான் ஓடிட்டுருக்கு. தூங்குனாலும் அதே தான், வாக்கிங் போனாலும் அதே தான். காலையில் சாப்பாட்டை கூட வச்சிடலாம், ஆனால் இந்த குழம்பு பிரச்சனை பெரிய பிரச்சனை. இப்போ வாக்கிங் போயிட்டு நான் அதைத்தான் யோசிச்சுட்டு நடந்து போயிட்டுருக்கேன். பெரிய காளியம்மன் கோயில் வந்துருச்சு, ஞாபகம் வந்துருச்சு எனக்கு, ஞாபகம் வந்துருச்சு என்ன குழம்பு வைக்கலான்னு. ஃப்ரிட்ஜில் பாவக்காய் இருக்குது, பாவக்காய் குழம்பு வச்சு முட்டைக்கோசு பீட்ரூட் ரெண்டில் ஏதோ ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன், அதை பொரியல் பண்ணிடலாம். எப்படி ஐடியா? யாருக்கெல்லாம் இந்த மாதிரி தோணிக்கிட்டே இருக்கும்? யாராவது இல்லைன்னா செல்லை ஓப்பன் பண்ணுவேன், யாராவது பார்த்தாங்கன்னா செல்லை க்ளோஸ் பண்ணிடுவேன். இங்கே தான் செல்லை எடுத்தாலே குறு குறுன்னு பார்க்குறாங்களே. அப்படியே நடந்து மார்க்கெட் போயிருந்தா கூட கீரை வாங்கிட்டு வந்திருக்கலாம். டீ கடை நீக்கியிருந்தாவது உளுந்த வடை வாங்கிட்டு போயிருக்கலாம். அப்புறம் எதுக்கு வாக்கிங் போகணும் அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. தோணுதாச்சே, காலையில் ஆனால் அந்த டீயும் உளுந்து வடையும். இனிமேல் தான் கண்ட்ரோலாக இருக்கணும். அவ்வளோதான், நம்ம வீட்டுக்கிட்ட வரப்போகிறோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் வீடு வந்துடும்.
சூரியன் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக உதிக்குதுன்னு. இதுதாங்க நம்ம வீட்டு சந்து. வந்தாச்சுங்க. மணி எத்தனைன்னு தெரில. 6:28. கரெக்டாக சொன்ன டயத்துக்கு ரீச் ஆயாச்சு. இன்னும் 2 நிமிஷம்தான் வீடு வந்துடும். இங்கே பா பா பா, அடி அழகி, இங்கே வாங்க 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 இங்கே வாங்க. அச்சோ, இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே இங்கே வா. பாருங்க, இவ ரோட்டில் சுற்றிட்டு இருக்கிறா. ஐயோ ஐயோ, யாரோட நாய்க்குட்டினே தெரியல. அவள் வாட்டில் அழகாக சுற்றிட்டு தெரியா. ஒரு முத்த கொடு அம்மாவுக்கு, ஒரு முத்த கொடு. ம், முத்த கொடு. பிஸ்கெட் வாங்கி போட்டாம்மா, ஒரு பிஸ்கெட் வாங்கி போடலாமா? ம், நம்ம வீட்டுக்கிட்ட வந்தாச்சுங்க. நம்ம வீடு. நமக்கு ஒரு பிஸ்கெட் வாங்கிக்கலாமா? இது வாங்கிக்கலாம். ஒரு பிஸ்கெட் கொடு சோனியா. அழகி, ஏய் இரு, ஏய் இங்கே இரு. இன்னொருத்தி வந்துட்டா, இன்னொருத்தி வந்துட்டா. அடி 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 அடி. இங்கே வா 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 இங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே வாங்க இங்கே இங்கே. ஆமாம், இங்கே வாங்க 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 வாங்க. பிஸ்கெட் சாப்பிட்லாமா? அப்பா, என்னடி வேணும்? பிஸ்கெட் வேணுமா? ஆ, பிஸ்கெட் வேணுமா? ஆ, இங்கே இந்தா இந்தா இந்த தங்கம். வா, இங்கே வா, இந்தா வா. ஏண்டி உனக்கு வேணுமா? அச்சு உழைக்கிறா பாரு. காலையிலே ஒரு ஹாப்பி. பாருங்க, இவ என்னை எப்படி பார்த்துட்டு உட்காந்துருக்கா பாரு, அழகா. ஏண்டி என்னடி வேணும், என்னடி வேணும்?
பிஸ்கெட் வேணுமாமா? அங்கே உள்ள ஒரு ஆளுக்கு பிஸ்கெட் வேணும். இவ்வளோ போட்டாச்சு. அங்கே ஒருத்தி கத்திக்கிட்டு இருக்கிறாச்சு. போங்கடி போங்கடி, நான் போய் வேலை செய்கிறேன். கரெக்டாக 6:30க்கு வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு நல்லது செஞ்சால் காலையிலேயே நமக்கு பூ கிஃப்டாக கிடச்சிருக்கு. இவளுக்கு போகிற மாதிரி தெரியல. அழகாக இருக்காளுங்க ரெண்டு பேரும். ஏன் சோனியா ஒரே மாதிரி இருக்காளுங்க வர டிங்ஸா பின்னாடியே வராளுங்க. இங்கே பாரு எத்தனை குட்டி இருக்கு. நீங்கள் வாங்கடி, இங்கே வாங்கடி, வாங்க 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 பா. ஏய் பிளாக்கி பிளாக்கி வாங்க ரெண்டு பேரும். இங்கே பார்த்தீங்களா எத்தனை குட்டின்னு?
குட்டியாக இருக்குது ஏப்பா இப்படின்னு.
என்ன இப்போ பார்த்தது கண்டுபிடிச்சிட்டீங்க என்னைய.
கரெக்டாக இப்போ மூஞ்சி பார்த்தோன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
சரி,
நான் இதுக்கு டெய்லி இங்கேயே தான் வர்றேன்.
இப்போ பார்த்தது கண்டுபிடிச்சிட்டீங்க. அங்கேருந்து பார்த்துட்டே வந்தீங்களா?
இல்லை இல்லை.
வெற்றிகரமாக வாக்கிங் போயிட்டு வந்தாச்சு. காலையிலேயே எதிர்த்து வீட்டுக்கார அக்கா மங்களகரமாக இங்கே பார்த்தீங்களா ஜாதி பூ கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எல்லாத்துக்கும் ஹாப்பி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாள் எல்லாத்துக்கும் நல்ல நாளாக அமையட்டும். வெற்றிகரமாக ஃபஸ்ட் நாள் வாக்கிங் முடிஞ்சது. இனிமேல் டெய்லி இதே மாதிரி தான் வாக்கிங் போகலான்ட்டு இருக்கேன். உங்ககிட்ட பேசிக்கிட்டே தான் போவேன். இப்போ போய் நம்மளுடைய வேலையை தொடங்கலாம். நீங்களும் உங்கள் வேலையை போய் செய்யுங்க, நானும் என் வேலையை போய் செய்கிறேன். பாய்.